மாலை நேர செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் வெளிநாடுகளில் இருந்து வரவழைக்கப்பட உள்ள அதிகாரிகள் இலத்திரனியல் கடவுச்சீட்டு குறித்து பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவு அரசியல்வாதிகளுக்காக போலீசார் செய்த மோசமான செயல்கள் அம்பலம் இருபத்தி ஆறு மாதங்களுக்குள் ஐயாயிரத்தி நூற்றி பதிமூன்று மில்லியன் ரூபா உள்நாட்டு கடன் ரணிலின் திட்டங்கள் அம்பலம் ஜப்பானின் புதிய பிரதமராக ஷிகேரு இஷிபா தேர்வு ஒக்டோபர் மாதம் முதலாம் திகதி பதவியேற்பு முன்னாள் அமைச்சர்கள் அரச வீடுகளை மீள வழங்க வேண்டும் காலக்கெடுவும் விதிக்கப்பட்டது அனுரவினால் கவரப்பட்டு வரும் தமிழ் இளைஞர்கள் ஹக்கிமிடம் முழங்காலிட்டு கெஞ்சிய சுமோ தொடர்பென விரிவான செய்திகள் இலங்கையின் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறவினர்களை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர் இந்நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்தவொரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளது அதன் காரணமாக போதிய தகுதிகள் இன்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது எதிர்வெரும் நாட்களில் அவர்கள் திருப்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது இலத்திரணியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்யும் தீர்மானத்திற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது இந்த இடைக்கால அக்டோபர் முதலாம் தேதி வரை நடைமுறைக்கு வரும் வகையில் பிறப்பிக்கப்பட்டுள்ளது இரண்டு தனியார் நிறுவனங்களிடம் இருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை முறையான கொள்முதல் நடைமுறையை பின்பற்றாமல் கொள்வனவு செய்வதற்கு கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவை எடுத்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்துள்ளது முற்றிலும் சட்டவிரோதமான முறையில் இந்த இலத்ரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்ய தீர்மானித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய மேன்முறையீட்டு நீதிமன்றம் தனியார் நிறுவனம் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்துள்ளது மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி முகமது லஃபர் தாகிர் உண்மைகளை பரிசீலித்து அரசாங்கத்தின் முறையான கொள்முதல் நடைமுறைகளை பின்பற்றாமல் சட்டத்திற்கு முரணான வகையில் இந்த இலத்திரனியல் கடவுச்சீட்டு கையிருப்பை வாங்குவதற்கு முடிவு செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது என்று சுட்டிக்காட்டியுள்ளார் இந்த ரிட் மனுவில் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் சிலர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர் ஐந்து மில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான டெண்டர் நடைமுறையை மீறி செப்டம்பர் இரண்டாம் திகதி இரண்டு தனியார் நிறுவனங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததாகவும் அதன் ஒரு பகுதியாக இரண்டு நிறுவனங்களிடமிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மின் கடவுச்சீட்டுகளை வாங்குவதற்கு ஒப்புதல் அளித்ததாகவும் மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார் மனு குறித்தான முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதிபதி உரிய அமைச்சரவை தீர்மானத்தை எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் தேதி வரை நடைமுறைப்படுத்துவதற்கு இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்ததுடன் அன்றைய தினம் மனுவை மீளப்பெறவும் உத்தரவிட்டுள்ளார் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமது சொந்த பிரதேசங்களில் உயர் பதவிகளை வகிக்கும் பொலிஸ்மா அதிபர்களின் பொறுப்பேற்ற செயற்பாடுகளினால் தேர்தல் சட்ட அதிகளவில் இடம்பெற்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிற்கும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கும் போலீஸ் தலைமையகம் கடிதங்களை அனுப்பியுள்ளது அரசியல் ஆதரவுடன் பதவிகளை பெற்ற இந்த அதிகாரிகள் அரசியல் அதிகாரத்திற்கு பயந்து பல தேர்தல் சட்டமீறல் வழக்குகளை மூடிமறைத்துள்ளதாகவும் இந்த கடிதங்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக பொலிஸ் தலைமையகம் தெரிவிக்கின்றது இதன் காரணமாக நடைபெறவுள்ள பொது தேர்தலை கருத்தில் கொண்டு அதே பகுதிகளில் கடமையாற்றும் பிரதி பொலிஸ் மா அதிபர் பிரிவு பொறுப்பாளர்கள் பொலிஸ் நிலைய உயர் அதிகாரிகள் ஆகியோரை இடமாற்றம் செய்யுமாறு தேர்தல் மாவட்டத்திற்கு பொறுப்பான போலீஸ் பிரிவு கோரிக்கை விடுத்துள்ளது கடந்த ஜனாதிபதி தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற்ற போதிலும் அரசியல்வாதிகளின் தேர்தல் விதிமுறைகளை மீறிய சம்பவங்கள் அதிகளவில் பதுளை மாவட்டத்தில் இடம்பெற்றது அத்துடன் பதுளை மற்றும் மகியங்கனை போலீஸ் நிலையங்களை முற்றுகையிட்ட முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க மற்றும் ஊவா மாகாண ஆளுநர் அனுரவிதானகமகே ஆகியோரினால் ஏற்படுத்தப்பட்ட குழப்பங்களும் இதற்கு உதாரணமாகும் என தேர்தல்களுக்கு பொறுப்பான பொலிஸ்மா அதிபர்கள் வலியுறுத்துகின்றனர் எவ்வாறாயினும் தேர்தலின் போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்படக்கூடாது என்பதால் உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு தேசிய போலீஸ் ஆணைக்குழு மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது அரசியல்வாதிகளால் தேர்தல் சட்டமுறைகளை மூடிமறைக்குமாறு மதுரை மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருபத்தி ஆறு மாதங்களுக்குள் குறைந்தபட்சம் ஐயாயிரத்தி நூற்றி பதிமூன்று பில்லியன் ரூபாய் உள்நாட்டு கடன்களை பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் கற்கை பிரிவின் பேராசிரியர் பசந்த அத்துக்கோரள இதனை தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அளவில் மொத்த உள்நாட்டு கடன் அளவு பன்னிரெண்டாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் ரூபாவாக காணப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் அளவில் பதினேழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபா வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது ஐயாயிரத்தி நூற்றி பதிமூன்று பில்லியன் ரூபா உள்நாட்டு கடன் தேறிய வகையில் அதிகரித்துள்ளமை தொடர்பில் அந்நிய செலாவணி விகித அதிகரிப்பினை உள்ளிட்ட துணைநிலை காரணிகள் எதுவுமே தாக்கம் ஏற்படுத்துவதில்லை என தெளிவுபடுத்தினார் அதாவது நேரடியாகவே கடன் பெற்றமையால் இந்த கடன் தொகை அதிகரித்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளார் ஜப்பானின் புதிய பிரதமராக அறுபத்தி ஏழு வயதான முன்னாள் தற்காப்பு அமைச்சர் ஷிகரு இஷிபா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் திகதி முதல் அவர் ஜப்பானின் நூற்றி இரண்டாவது பிரதமராக பதவியேற்க உள்ளார் ஜப்பானில் பிரதமர் பதவிக்கு இம்முறை வரலாறு காணாத போட்டி நிலவியது தலைமைத்துவ தேர்வுக்கான உட்கட்சி தேர்தலில் ஒன்பது பேர் போட்டியிட்டனர் ஜப்பானிய அரசியல் வரலாற்றில் தலைமை பதவிக்கு அதிகமான போட்டியாளர்கள் போட்டியிட்டது இதுவே முதல் முறை ஒன்பது பேரில் முன்னாள் சுற்றுச்சூழல் அமைச்சரான ஜின்சிரோ கோய்சுமி பொருளியல் பாதுகாப்பு அமைச்சர் ஷானே தகாச்சி முன்னாள் அமைச்சர் இஷிபா ஆகிய மூவரும் இறுதிப்பட்டியலுக்கு தேர்வாகினர் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற முதற்கட்ட வாக்கெடுப்பில் கடும் போட்டி நிலவிய நிலையில் இரண்டாம் சுற்று வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது அந்த வாக்கெடுப்பில் தற்போதைய பொருளியல் பாதுகாப்பு அமைச்சரான ஷானே தகாச்சியை இஷிபா பின்னுக்கு தள்ளி வெற்றி பெற்றார் இஷிபாவுக்கு ஆதரவாக இருநூற்றி பதினைந்து வாக்குகளும் திருவாட்டி தகாச்சிக்கு ஆதரவாக நூற்றி தொன்னூற்றி நான்கு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன ஜப்பானிய பிரதமர் பதவிக்கு ஏற்கனவே நான்கு முறை முயற்சித்த போதிலும் ஐந்தாவது முயற்சியில் வெற்றி பெற்றுள்ளார் தமது அரசாங்கத்தின் மீது தொடர்ந்து மோசடி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வந்ததால் பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதாக கிஷிடா கடந்த மாதம் அறிவித்திருந்தார் அதனால் உடனடியாக புதியவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் ஆளும் கட்சிக்கு ஏற்பட்டிருந்தது முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் அந்தந்த அமைச்சு பதவிகளை வகித்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்திய அனைத்து அரசாங்க வீடு மற்றும் பங்களாக்களை உடனடியாக மீள ஒப்படைக்குமாறு அரச பொது நிர்வாக அமைச்சு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் சுமார் பதினைந்து பேருக்கு அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லங்கள் மற்றும் பங்களாக்களை ஒப்படைப்பது தொடர்பில் தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த அமைச்சின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன முன்னாள் அமைச்சர்கள் ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் சில நிறுவனங்களுக்கு அரசாங்கம் ஐம்பது கொழும்பு அரச பங்களாக்களை வழங்கியிருந்தது இந்நிலையில் மாதிவலை உத்தியோகபூர்வ இல்லங்கள் நாடாளுமன்ற தேர்தல் வரையில் பயன்படுத்த நாடாளுமன்ற அதிகாரிகள் அனுமதி வழங்கியுள்ளனர் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறும் தினத்தில் அல்லது அதற்கு அடுத்த தினத்தில் குறித்த உத்தியோகபூர்வ இல்லங்களை ஒப்படைக்க வேண்டும் என நாடாளுமன்ற அதிகாரிகள் முன்னாள் அமைச்சர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கியுள்ள அனைத்து விதத்திலும் வழங்கப்பட்டுள்ள கொடுப்பனவுகள் முத்திரை கட்டணங்கள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதைத் தொடர்ந்து நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது அனுரவின் வெற்றி இனவாதத்தை ஏற்படுத்தாத அவரது தாழ்மையான பேச்சுக்கள் வெற்றியின் பின் அவரது ஆரம்ப செயற்பாடுகள் போன்றவற்றினால் வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் இளைஞர்கள் பெருமளவில் கவரப்பட்டு வருவதை சமூக வலைதளங்களில் காணக்கூடியதாக உள்ளது இதேபோன்று இளைஞர் தலைமைகள் வடக்கு கிழக்கில் உருவாக வேண்டும் என்கின்றதான கருத்துக்களும் தமிழ் மக்கள் மத்தியில் பரவலாக எழுப்பப்பட்டு வருகின்றது சாதாரண மக்கள் மத்தியிலும் பற்றி இருந்து வந்த அச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பித்து வருவதையும் அவர்களது பேச்சுக்களிலும் பதிவுகளிலும் இருந்து காணக்கூடியதாக உள்ளது உடனடியாக ஏதாவது செய்யாவிட்டால் தமது மவுசு குறைந்துவிடும் என்று பயந்து சில தமிழ் தலைவர்கள் விழுந்தடித்து ஓடித்திருவதாக தெரிய வருகின்றது சுமோ அடித்து பிடித்துக் கொண்டு ரவூப் ஹக்கீமை சந்தித்து உதவி கோரி இருக்கின்றார் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எல்லோரும் சேர்ந்து போட்டியிடுவோமா என்று கெஞ்சியிருக்கின்றார் கிழக்கு முஸ்லிம்கள் அதனை பெரிதாக விரும்ப மாட்டார்களே என்று ஹக்கீம் கொஞ்சம் இழுத்தடிக்க புலி பயங்கரவாதிகள் செய்த முஸ்லீம் விரோத செயல்களுக்குத்தான் நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோரிவிட்டேனே என்றெல்லாம் கூறியிருக்கின்றார் கிழக்கின் தமிழ்த் தேசிய நீக்கம் எல்லியும் அதற்கு ரெடி என்று சமிக்கை காண்பித்திருக்கின்றார் முஸ்லிம் காங்கிரசின் மத்திய குழுவுடன் பேசிவிட்டு திரும்பி வருகின்றேன் என்று கூறியிருக்கின்றார் ஹக்கீம் மத்திய குழு ஒன்று இருக்கின்றதே அந்த மத்திய குழுவுடன் பேசிவிட்டுத்தான் இது போன்ற இணைப்பு விவகாரங்கள் பற்றி ஹக்கீமுடன் பேச வேண்டும் என்ற யதார்த்தம் சுமோவுக்கு தெரியாதா மாவை போன்ற மூன்று வாக்கு செலுத்திய தலைமைகள் இருக்கும் வரைக்கும் தமிழரசுக் கட்சியில் யார் அவரை கேள்வி கேட்பது